வணக்கம். மந்திரம் படிக்கும் சொந்தங்களுக்கு நீங்க பார்க்க போறது மோகினி வசிய மந்திரம். ஓம் நமோ பகவதி மகாமோகினி. ஓம் நங் நமசிவய நம. இந்திரன் தந்த நீர், இறையவன் தந்த நீர், சூலகபாலி பர மேஸ்வரி தந்த நீர், என்னை விட்டு எதிரே நின்று என் முகங் கண்டபேர் எதிரியினிடஞ் சென்று புல்லுருகி பாதாளஞ் சிதறவுருகி காமமுருகி கட்டுருகி முன்கைதிருகி முழங் கால் திருகி சக்கரத்திருகி சூலந்திருகி சுடுகரடு திருகி சுடு காட்டிலிருக்கும் உத்திரி மேல் திருகி காளி காளாஸ்திரி எங்கள் திருநீலகண்ட சுவாமி மேலானை திருகி முறுக்கிக் கொண்டோடிவா காளி சாமுண்டி தக்கன் தலையை எறுத்த வளே கபாலசூலந்தரித்தவளே சுடலை மோகினி இன்னார் மேல் கொண்டோடிவா சுவாகா. இதற்கு சுத்தப்பூசை வைத்து 1008 உரு செபிக்கச் சித்தி யாம் எதிரியின் பேரைச் சொல்லி விபூதியில் அடியில் வரும் சக்கரத்தை எழுதி அந்த விபூதியை தான் நினைத்தவர் எதிரில் திரிய அவர்கள் உடனே வசியமா நெற்றியில் நிந்து வார்கள். இதனால் சகல வசியமும் சர்வ காரியனுகூலமும் நினைத்தபடி முடியும். வழக்கு வெல்லும், எதிரி அஞ்சுவான். சத்துருக்கள் மித்துருக்களாவார், சகலமும் ஜெயமாம். எனது பதிவுகள் அனைத்தும் பிடித்திருந்தால் லைக் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.